அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025இல் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாருமே பார்த்துருக்கோம். ஸோ 2026இல் எது வந்தாலும் தைரியமாக நம்ம ஃபேஸ் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ஸோட நியூ இயரை ஸ்டார்ட் பண்ணலாம். புது வருஷத்தோட முதல் நாள் புது ப்ராடக்டோட ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்காக பிராஸில் பண்ண பிளேட்ஸு, இது கூடவே பார்த்தீங்கன்னா மேட்சிங்காக குங்குமம் பாக்ஸுமே இருக்குது. ஒரு சில கஸ்டமர்ஸ் பிராஸ் ஐட்டம்ஸ் வேணும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க ரெக்வஸ்ட் பண்ணதுக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இப்போது பிராஸ் பிளேட்டும் குங்கும பாக்ஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதுலேயே நிறைய தியாஸும் இருக்குது. நம்ம கோம்போவாக செட் பண்ணி கொடுத்துக்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிற ப்ராடக்ட் என்ன தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக ரிட்டன் கிஃப்ட்ஸ் வந்தாலுமே இந்த டிஃபன் பாக்ஸ் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே யூனிக்காக வந்திருக்கு. மேலே பிச்சுவாய் பிரிண்ட்டு, அதே மாதிரி முருகன் படம் அதெல்லாம் போட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் நிறைய சைஸஸும் அவைலபிள் இருக்குது. இதுலேயே நீங்கள் சொல்கிற டிசைனை நம்ம கஸ்டமைஸ் கூட பண்ணிக்கலாங்க. 3 இன்ச்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சைஸு. இந்த பிரிண்டிங் டைப்பு டிஃபன் பாக்ஸில் எந்த டிசைன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான ஒரு ஜார் தாங்க. மட்கி ஜார் டைப்பில் வர்றது. பட் இது கோல்டன் ஜாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. மேலே லிட்டு கூட நல்லா டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது குவாலிட்டியும் செம்ம சூப்பராக இருக்குது. இதில் உங்களுக்கு ஏர்டைட் வேணும்னாலுமே நம்ம பண்ணி கொடுக்கலாம். இந்த நியூ இயருக்கு புதுசாக 3 ப்ராடக்ட்ஸோட இன்றைக்கி வீடியோ பார்த்தாச்சு. இந்த மாதிரி யூனிக்கான ரிட்டன் கிஃப்ட்ஸ் வேணும்னா மறக்காமல் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.